வாத பித்தமோடு சூலை புருதி ஏறு கற்படுவன் ஈளை போக்கிரும மாலை பூற்றெழுது ஊசல் பசனியோடு அந்தி மாலை. வாத பேதமோடு சூரவே புருதி ஏறு கற்படுவன் ஈழை போக்கிரும மாலை பூற்றெழுதல் பூசல் பற்சொனியோடு அந்தி மாலை. மாசடை குருடு காதடை செவிட் ஊமை கெட்ட வலி மூலமூற்று பெருமாலை ஊற்ற 96 தத்துவர்கள் உண்ட காயம். வேத வித்து பரிகோலமுற்று விளையாடு வீத்த கடலோடு மொய்த்த பல வேடமேட்டு பொருளாசை பற்றியுழ சிங்கியா அலே. வீடு கட்டி மயலாசைப்பட்டு விழவோசை கேட்டும் அடியாமல் முத்தி பெற வீடழித்து மயிலாட் சுத்த வெளி சிந்தியா அதோ முருகா. போத அத்தி முகிலோடு சர்ப்பமும் நீரு பட்டலர சூரவேப்ப உணரோடு பட்டு விழ வேலை பூட்டு புகழ் அங்கி வேலா. ஓ நம சிவய சாமி சுத்த அடியார்களுக்கு உபகாரி பச்சை உமை ஓர் புறத்தருள் சிகாமணி கடவுள் தந்த சேயே. ஆதி கற்பக விநாயகர்க்கு பிறகான பொற்சரவணாபர பிரமன் ஆதி உற்ற பொருள் போது வித்தமை அறிந்த கோவே. ஆசை பெற்ற குரமாதை நித்த வனமேவி சுத்த மணமாடினர் ஆடக படிக கோபுரத்தில் மயில் தம்பிரானே முருகா. வீடு கட்டி மயலாசைப்பட்டு விழ ஓசை கேட்டும் அடியாமல் முக்தி பெற வீடடைத்து மயிலாடு சுத்தவே சிந்தியா அதோ நற்புலியூர் ஆடக படிக கோபுரத்தில் மயில் தம்பிரானே.